Hi, how are you? உங்கள் அம்மா எப்படி இருக்காங்க? உங்கள் அம்மால கேட்டேன்னு சொல்லு. உங்கள் அம்மானா எனக்கு ஒரு இஷ்டம். இன்ஸ்டாகிராமில் நாங்கள் ரெண்டு பேரும் கடலை போட்டுக்கிட்டு இருக்காது, உனக்கு தெரியாது. ஆமாம், உங்கள் அம்மாவுக்கு இன்ஸ்டாகிராமே தெரியாது. அம்மா நல்லா இருக்காங்களாடா? அம்மா பின்னாடி கொட்டாய்க்கு பின்னாடி ரைட் சைடில் உட்காந்துருக்காங்க, லெஃப்ட் சைடில் உட்காந்துருக்காங்க, சேப்படி சுடிதார் போட்டு தானே உட்காந்துருக்காங்க, ஸ்க்ரீனில் பேண்ட் தச்சு போட்டு தானே வந்து உட்காந்துருக்காங்க, எங்களுக்கு தெரியும். உங்கள் அம்மாவும் நானும் ஒரு காலத்தில் போடாத ஆட்டம் இல்லை, ஏறாத மேடை இல்லை. இன்னைக்கு ஏதோ பாவம் பல்லு வளர்ந்த கிழவியா உட்காந்துருக்கு ஓரமா. நான் அப்போ சின்ன குஞ்சு, சின்ன இளவட்டமா. உங்க அம்மாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 35 வயசு இருக்கும்போது நான் அப்பத்தான் 18 வயசு பருவ மங்கை நான் சொன்னேன். இரு அப்பதான் வாரேன், நான் கொசுக்கடின்னு அப்பதான் உள்ள இருந்து வாரேன். உங்க அம்மா நின்று ஆடிக்கிட்டு விழுந்துட்டேன். ஆள் பெரிய உருவம் தட்டி விடிச்சு பொத்துன்னு விழுந்துட்டேன். இன்னைக்கு வந்து ஓரமா உட்காந்துருக்கு. அது சம்பாத்தியெல்லாம் எங்க தின்னு போயிட்டாங்க.
அதை ஏன் கேக்குறீங்க?
ஆமா போடு. எருக்கஞ்செடி கிட்ட காதலை எடுத்து சொல்லி போட்டேன். அந்த இறந்த மரத்துல ஏதேதோ நான் உனக்கு அப்பா வேணும். தப்பு தவற ஆடுறது எனக்கு பிடிக்காது. என்ன நடிக்கிற சாவித்திரி மாதிரி மூஞ்சி பாவனையில வேற மாதிரி போகுது. இருக்கட்டும்பா, அப்படித்தான். எருக்கஞ்செடி கிட்ட காதலை எடுத்து சொல்லி புட்டேன். அந்த இழந்த மரத்துல ஏதேதோ எழுதி வச்சு புட்டேன். அந்த மேற்காட்டு மூலையில மேகங்க இருக்குதடி, ஏ ராசாத்தி உன்னை எண்ணி ராகம் பூரக்குதடி. ஒத்தையடி பாத வழி கொடுக்க மெத்த போல கோர புல்லுங்கடக்க மானே நீ மனசரங்கி ஓடிவா, அந்த மலையாத்து தண்ணி போல ஓடிவா. அடிமானே நீ மனசரங்கி ஓடிவா, அந்த மலையாத்து தண்ணி போல ஓடிவா. எருக்கஞ்செடிக்கிட்ட காதலை எடுத்து சொல்லி புட்டேன். அந்த இழந்த மரத்துல ஏதேதோ எழுதி வச்சு புட்டேன். ஊசி தட்டா முடிக்கும் போது உருண்டு விழுந்தவ, நாம ஓட்டாஞ்சில்லு ஆடும் போது தடுக்கி விழுந்தவ. ஊசி தட்டா முடிக்கும் போது உருண்டு விழுந்தவ, நம்ம ஓட்டாஞ்சில்லு ஆடும் போது தடுக்கி விழுந்தவ. கூட்டமாக சேர்ந்து நாம மீன் குடிச்சதும் கூட்டமாக சேர்ந்து நாம மீன் குடிச்சதும் கையில கெளுத்தி மீன் குத்துனுச்சுன்னு கதறி அழுததும் உன்னை பிரிஞ்சு என்னால் வாழ முடியுமா? என் உசுர ஒன்ன நானும் மறக்க முடியுமா? உன்னை பிரிஞ்சு பனமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன். W champion John Cena. இந்த மாதிரி ஆக்ஷன் பண்ற போலாமா? பனமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன். பானை நிறைஞ்சு கீழே வளைஞ்சு பாலா போகுதே. பானை நிறைஞ்சு கீழே வளைஞ்சு பாலா போகுதே. பனமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன். பனமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன். பானை நிறைஞ்சு கீழே வளைஞ்சு பாலா போகுதே. பானை நிறைஞ்சு கீழே வளைஞ்சு பாலா போகுதே. பனமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன். ஒரு மரத்து பதனிய குடிச்சா உடம்பெல்லாம் தங்கமடி. ஒரு மரத்து பதனிய குடிச்சா உடம்பெல்லாம் தங்கமடி. ஒன்ன போல பேரழகி ஊருக்குள்ள இல்லையடி. அடி ஒன்ன போல பேரழகி ஊருக்குள்ள இல்லையடி. போடி வாடி என் தோடி நீ ஒன்னே ஒண்ணு தாடி. போடி வாடி என் தோடி நீ ஒன்னே ஒண்ணு தாடி. பனமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன். பானை நிறைஞ்சு கீழே வலிஞ்சு பாலா போகுதே. பானை நிறைஞ்சு கீழே வலிஞ்சு பாலா போகுதே. பனமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன்.
சித்திர மாசத்துல திண்ணையில படுத்துக்கடி, சித்திர மாசத்துல திண்ணையில படுத்துக்கடி, நித்திரைய மறந்து புட்டு நினைச்சுக்கடி என்னையத்தான் அடி, நித்திரைய மறந்து புட்டு நினைச்சுக்கடி என்னையத்தான். ஓடி வாடி என் ஜோடி நீ ஒன்னே ஒண்ணு தாடி, ஓடி வாடி என் ஜோடி நீ ஒன்னே ஒண்ணு தாடி. பனமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன், பானை நிறைஞ்சு கீழே வலிஞ்சு பாலா போகுதே, பானை நிறைஞ்சு கீழே வலிஞ்சு பாலா போகுதே, பனமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன். தேரு பார்க்க போறவன திரும்பி என்ன பார்த்துக்கடி, தேரு பார்க்க போறவன திரும்பி என்ன பார்த்துக்கடி, ஊரார்கள் பார்க்காம ஒத்த கண்ண சாத்திக்கடி, அடி ஊருக்கார பார்க்காம ஒத்த கண்ண சாத்திக்கடி. போடி வாடி என் ஜோடி நீ ஒன்னே ஒண்ணு தாடி, போடி வாடி என் ஜோடி நீ ஒன்னே ஒண்ணு தாடி. பனமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன், பானை நிறைஞ்சு கீழே வலிஞ்சு பாலா போகுதே, பானை நிறைஞ்சு கீழே வலிஞ்சு பாலா போகுதே, பனமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன்.